ஐயா திகா வக்கீல் துரைசாமி அவர்களே, நீங்கள் வந்து பிரதமர் மந்திரி வந்தது சொந்த செலவா, அரசு செலவா, ஆட்டுக்குட்டி செலவான்னா கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் கேட்காதுங்க. நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் பத்மா பாக்கியநாதன், சுபாஷ் சுந்தரம் இவங்களுக்காக ஆஜரான ஆள் நீங்கள். நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு இப்போ முருகனும் பேரறிவாளனும் இவன் ராபர்ட் பயாஸும் உண்ணாவிரதம் இருக்கிறாங்களாம் திருச்சி அகதிகள் முகாமில். சாந்தன் உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கானா, சரியாக கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லையா. அதனால் நீங்கள் இந்த பிரதம மந்திரிக்கு போட்டுக்கிட்டு காமெடி பண்ணிகிட்டு இருக்காமல் உடனடியாக திருச்சிக்கு போய் உங்களுடைய பராக்கிரமத்தை பயன்படுத்தி அவங்கள ரிலீஸ் பண்ணி அவங்கள லண்டனுக்கோ இந்த இலங்கைக்கோ அனுப்புறதுக்கு வழியை பாருங்கள். ஐயா துரைசாமி, தயவுசெய்து தமிழினத்துக்கு மேலும் மேலும் துரோகம் செய்யாதங்க. நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு முறையாக நடத்திருந்தீங்கன்னா அன்றைக்கே அந்த கேஸ் ஒழுங்காக முடிஞ்சிருந்துருக்கும். நீங்கள் பண்ணாதனால தான் ஈழத்தில் 1.5 லட்சம் தமிழை அப்பாவி தமிழை செத்து தொலைஞ்சான் பிரபாகரனோட. ஆனால் முருகன் செத்துட போகிறான். தயவுசெய்து போங்க. 3 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறான்னா உங்களுக்கு தகவல் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவன் உயிரை காப்பாற்றுங்க. தயவுசெய்து உயிரை காப்பாற்றுங்க. ஜெய்ஹிந்த்.